வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்று தமிழர்களின் வீரக்கலைகள் அப்படிங்கிற நம்ம உரைநடைக்கான ஆன்சர்ஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து டேம் டூ, இப்போ நியூ சிலபஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ சிலபஸ்க்கான ஆன்சர். இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழரின் வீர விளையாட்டுகளில் ஒன்று டேஸ். ஆன்சர் சிலம்பாட்டம். அடுத்து இரண்டாவது, மஞ்சு விரட்டு என்பதை குறிக்கும் விளையாட்டு. ஆன்சர் ஏறு தழுவுதல். அடுத்து மூன்றாவது, தற்காப்பு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் தன் கூட்டல் காப்பு. அடுத்து நான்காவது, மல் கூட்டல் போர் இச்சொற்களை சேர்த்தெழுத கிடைப்பது. ஆன்சர் மட்போர். அடுத்து ஐந்தாவது, ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ள கலை என்னதுன்னா வில் வித்தை. அடுத்து கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. ஃபர்ஸ்ட் சிலம்பு கூட்டல் ஆட்டம். ஆன்சர் என்னன்னா சிலம்பாட்டம். அடுத்து இரண்டாவது, வீரம் கூட்டல் கலை. ஆன்சர் வீரக்கலை. அடுத்து நமக்கு பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க, தனக்கென்று, தனக்கு கூட்டல் என்று. அடுத்து கொடை திறம். ஆன்சர் வந்து கொடை கூட்டல் திறம். அப்படியே ஆன்சரை பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க உங்கள் புக்கில். அடுத்து பொறுத்துக, காளைக்கு என்ன ஆன்சர்னா திமில், சிலம்பக்கலைக்கு வளரி. அடுத்து சிறுவாரை கம்பு, அதற்கான ஆன்சர் வந்து மூங்கில். வேளாண்மை, அதற்கான ஆன்சர் உழவு. அடுத்து நம்ம கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தமிழர்களின் வீரக்கலைகளில் இரண்டினை குறிப்பிடுக. ஆன்சர் நமக்கு நாலாவது பக்கம் இருக்குது. பே புக்கில் நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் ஏறு தழுதல்னு சொல்லியிருக்கா, அதுக்கு மேலே இருக்க ஒரு பேரால ஃபர்ஸ்ட் லைன்லேருந்து ரெண்டாவது லைன் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏறு தழுவுதலிருந்து விளங்குகின்றன வரைக்கும். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், ஏறு தழுவுதல் என்றால் என்ன? இதற்கான ஆன்சரும் நமக்கு அதே நாலாவது பக்கம் தான் இருக்குது. நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. நமக்கு ஏறு தழுவுதல் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் மூணாவது லைனில் ஏறுன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதுலேருந்து வீரத்தை அடக்குவதாகும். ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவதாகும். அது வரைக்கும். அடுத்து மூன்றாவது, சிலம்பாட்டம் பெயர் காரணம் கூறுக. ஆன்சர் ஐந்தாவது பக்கம் இருக்குது. ஐந்தாவது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சிலம்பு என்றால் ஒலித்தல் என்பது பொருள். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக அடிப்படையாக கொண்டே சிலம்பம் என பெயர். அது வரைக்கும் குறிச்சுக்கோங்க. அடுத்து நான்காவது மட்போர். மட்போருக்கான ஆன்சர் வந்து நமக்கு நமக்கு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மட்போருக்கு பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட் லைன்லேருந்து ரெண்டாவது லைன் மட்போர் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட் படைக்கலங்கள்லேருந்து ரெண்டாவது லைனில் உடல் வலிமையால் செய்யும் போரே மட்போர், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து சிந்தனை வினா, சிலம்பாட்டம் தற்காப்பு கலையை சிலம்பாட்டம் தற்ப தற் தற்காப்பு கலை என அழைக்கப்படுவது ஏன்? ஆன்சர் அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. சிலம்பாட்டம் ஒரு தற்கா தற் தற்காப்பு கலையாக அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது பண்டைய காலத்தில் இருந்து தற் தற்காப்பிற்காகவும் விலங்குகளிடம் பாதுகாப்புக்காகவும் பயன்படுகிறது.
அதான் சாமி.
அதை வந்து நீங்கள் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதை படிச்சுட்டு நமக்கு அதை வந்து ஷார்ட்டாக எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பார்த்து எழுதிக்கோங்க.
வேற இப்போ போய் காய முடியுது.
ஏறு தழுவுதல் என்பது தமிழரின் வீரத்தை வெளிப்படுத்தும் ஒரு பாரம்பரிய விளையாட்டு ஆகும். இது ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு போன்ற பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது.
நெட்டு காலியாகிட்டு ஆஃப் பண்ணீங்களா?
அந்த ஆன்சரை அப்படியே நீங்கள் வந்து வீடியோவை பாஸ் பண்ணி ஆன்சரை பார்த்து எழுதிக்கோங்க.
அதே கேட்குறேன், நீ எனக்காக போட்டிங்களா உங்களுக்காக நெட்டு போட்டிங்களா? எனக்காகவும் போட்ட மாதிரி தெரியல.
நானும் இப்போ வீடியோவே பார்க்கவே இல்லையே.
அடுத்து நம்ம கீழே வந்து வண்ணமிடப்பட்ட சொற்களை சொல்ல கேட்டு எழுத கொடுத்துருக்காங்க. நமக்கு மேலே வந்து சில பேரா கொடுத்துருந்தாங்க, அதுல இருந்து ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே பார்த்து எழுதணும், அவ்வளோதான்.
ம்.